தேசத்தின் 72வது குடியரசு தின விழா தலைநகர் டெல்லியில் கோலாகல கொண்டாட்டம். முதன்முறையாக தங்களுக்கு புதிய நாடு பெற்றுத் தந்த இந்தியாவிற்கு நன்றி கூறும் வகையில் 122 வங்கதேச ராணுவ வீரர்களும் இணைந்து அணிவகுப்பு நடத்தினர். குடியரசு தின விழா கொண்டாட்டத்தின் முதல் நிகழ்வாக போர் நினைவுச் சின்னத்தில் நாட்டிற்காக வீர மரணம் அடைந்த வீரர்களுக்கு பிரதமர் திரு narendra modi மரியாதை செலுத்தினார். நாட்டிற்காக உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்கு பிரதமர் மோடி மௌன மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவருடன் ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சென்றார். பின்னர் பிரதமர் narendra modi அங்கிருந்து நேராக ராணுவ அணிவகுப்பை பார்வையிடுவதற்காக ராஜபாதைக்கு வருகை தந்தார். அவரைத் தொடர்ந்து ராஜபாதைக்கு வருகை தந்த ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்தை பிரதமர் திரு narendra modi அவர்கள் வரவேற்றார். இதனை அடுத்து மூவர்ண கொடியை குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஏற்றி வைத்தார். பாரம்பரிய முறைப்படி தேசிய கொடி ஏற்றப்பட்டு 21 குண்டுகள் முழங்க தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. முப்படைகளின் வலிமைகள் மற்றும் சாகசங்கள் இந்நிகழ்வின் போது பறைசாற்றப்பட்டன. ரஃபேல், ஜாக்வார், மிக்-29 ஆகியவை இந்த அணிவகுப்பில் இடம்பெற்றன. இதில் ரஃபேல் விமானம் தாழ பறந்து சென்று விண்ணில் சாகசங்கள் செய்ததுடன் மற்ற விமானங்களுடன் மூவர்ண புகைக்கற்றையை வெளியிட்டது பார்வையாளர்களிடையே கரகோஷத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஏற்றுக்கொண்டார். ராணுவ வலிமையை பறைசாற்றும் விதமாக ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு தொடங்கியது. அதிநவீன ஆயுதங்களுடன் வீரர்கள் அணிவகுப்பில் பங்கேற்றனர். தேசத்தின் வலிமையை வெளிப்படுத்தும் ராணுவ தளவாட வாகனங்கள் அணிவகுத்தன. ராணுவ தளவாட அணிவகுப்பை தொடர்ந்து காலாட்படை வீரர்கள் அணிவகுத்துச் சென்றனர். காலாட்படை ரெஜிமெண்டுகள் அடுத்து அடுத்து அணிவகுத்தனர். முன்னதாக குடியரசு தின விழாவில் கண்காணிப்பு பணியில் 6000 பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்காக டெல்லியை சுற்றிலும் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ராஜபாதையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கொரோனா கால நெறிமுறைகளை பின்பற்றி 25,000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். டெல்லி குடியரசு தின விழாவில் முதன்முறையாக வங்கதேச நாட்டின் 122 ராணுவ வீரர்கள் அணிவகுப்பு நடத்தினர். வங்கதேசம் உதயமாகி 50 ஆண்டுகள் நிறைவு அடைந்ததை முன்னிட்டு அந்நாட்டு ராணுவ வீரர்கள் நம் விழா அணிவகுப்பில் பங்கேற்றனர். 1971 இந்தியாவின் உதவியால் வங்கதேசம் எனும் புதிய நாடு உதயமானது. அதற்கு நன்றி கூறும் வகையில் அவர்கள் முதன் முதலாக இப்போது நமது தேச படைகளுடன் அணிவகுப்பில் இணைந்து நமது குடியரசுத் தலைவருக்கு மரியாதை செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்விழாவில் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் மாமல்லபுரம் கடற்கரை கோவிலின் மாதிரியின் வாகன அணிவகுப்பும் நடைபெற்றது.
நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு.
தக்க திம்மி தக்க ஜூனு தக்க திம்மி தக்க ஜூனு தக்கிட தக்க ஜூனு தக்கிட தக்க ஜூனு ததீம் தக்க தக்கிட ததீம் தக்க தக்கிட தத்தி.